பழமையான காலத்தில் தேவதைகள் வாழ்ந்த தேவருலகில் அமைதி குலைந்தது. அப்போது அசுரர்களுள் ஒருவன் சூரபத்மன் என்று அழைக்கப்பட்டான். அவன் அசுர குலத்தில் பிறந்தாலும் மிகுந்த தபசு செய்து சிவபெருமானை துதித்தான். அவனது தவம் பல ஆண்டுகள் நீடித்தது. இறுதியில் சிவபெருமான் அவன் முன் தோன்றி, சூரா! உனது விருப்பம் என்ன? என்று கேட்டார். சூரபத்மன் பணிவுடன் சொன்னான். பெருமனே! நான் எவராலும் வெல்லப்படாதவனாக வேண்டும். தேவர்கள், மனிதர்கள் யாவரும் என்னை எதிர்கொள்ள முடியாதவாறு அருள் செய்க. சிவபெருமான் சிறிது சிந்தித்து, சூரா! உனது மரணம் மனிதர், தேவர், அசுரர் யாராலும் வராது. ஆனால் என் ஆற்றலிலிருந்து பிறக்கும் ஒருவனால் மட்டுமே உன் தீமை அழிக்கப்படும் என்று வரம் வழங்கினார். முருகன் சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் தெய்வீக மகன். இறைவன் முருகனுக்காக வேல் எனும் தெய்வீக ஆயுதத்தை பார்வதி தேவி அளித்தார். அந்த வேல் தெய்வீக சக்தியின் சின்னமாக இருந்தது. தேவர்கள் அனைவரும் சேனையாக ஒன்று திரண்டு, முருகனை தலைவராக வைத்து சூரபத்மனை எதிர்த்து போருக்கு தயாரானார்கள். முருகனின் முதல் போர்வெளி தாரகனின் மார்பை துளைத்து அவனை நாசம் செய்தது. அடுத்து சிங்கமுகன் பாய்ந்தான், முருகன் வேல் எறிந்தார். அது அவனது நெஞ்சைத் துளைத்து, உடனே அவனை தூளாக்கியது. இப்போது கடைசியாக, பெரிய அசுரனான சூரபத்மன் தன் மாயையால் மயாபுரத்திலிருந்து வெளிவந்தான். போர் தொடங்கியது. தேவசேனையும் அசுரசேனையும் மோதின. வானம் முழுவதும் ஒளியும் இருளும் கலந்தது. சூரபத்மன் பல்வேறு மாயைகள் காட்டினான், மலை, மழை, மின்னல், பாம்பு, புலி, புயல் என அனைத்தும். ஆனால் முருகனின் வேல் அவை அனைத்தையும் வெட்டி, வழி தாண்டி அவனது அரண்மனையை அடைந்தது. சூரபத்மன் இப்போது மாயையில் ஒரு பெரிய அனல்பாம்பு ஆனான். முருகன் அதையும் வென்று விட்டார். பின்னர் அவன் ஒரு மயிலாக மாறி பறந்தான். முருகனின் வேல் அவனைத் துளைத்து, அவன் முன் விழுந்தான். அந்த நேரத்தில் சூரபத்மன் தன் தலையை தாழ்த்தி, குமாரா! என்னை கொன்று விடாமல், உன் பாதத்தில் இடம் கொடு என்று வேண்டினான். முருகனின் இரக்கம் பொங்கியது. முற்றுப்புள்ளி. நீ எனது வாகனமாக, மயிலாக எனக்கு சேவை செய்ய வேண்டும். அவ்வாறு சூரபத்மன் பாவம் நீங்கி, முருகனின் மயில் வாகனமாக ஆனான். அன்று முதல் ஒவ்வொரு ஆண்டும் தமிழர்கள் சூரசம்ஹாரம் திருவிழா எனும் பெருவிழாவை கொண்டாடுகிறார்கள். முருகன் தெய்வீக வேலால் அசுரத்தனத்தை அழித்து, அருள், சமநிலை, அமைதி ஆகியவற்றை உலகில் நிறுவினார். அகங்காரம் மற்றும் தீமை எவ்வளவு வலிமை பெற்றிருந்தாலும், இறைவனின் அருள் முன் அவை அனைத்தும் விலகி விடும்.